நண்பர்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சவுண்ட் பார் ஷேப்பில் இருக்க ஒரு bluetooth speaker நமக்கு கிடைச்சிது. இதோட பிராண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐபிள். இந்த bluetooth speaker வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரீஸ்டோரேஷன் பண்ணியாச்சு. சவுண்ட் எஃபெக்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த bluetooth ஸ்பீக்கரில் என்ன ப்ராப்ளம் இருந்தது, அதை நம்ம எப்படி சரி பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அடுத்து இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வாங்க இந்த bluetooth ஸ்பீக்கரை என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லாவரம் சந்தையிலேருந்து இந்த ஸ்பீக்கரை நம்ம வாங்கிட்டு வந்த உடனே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே சார்ஜ் போட்டு பார்த்தேன்.
ஏ சோழமுத்தா போச்சா?
நண்பர்களே, சார்ஜ் ஏறுற இண்டிகேஷனை கேமராவால் கவர் பண்ண முடியல. சரி வாங்க இதை நம்ம ரிஸ்டோரேஷன் பண்ணலாம். ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாமா? பொதுவாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்பீக்கர்லாம் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்ட்டு தெரியாமல் இதை மோஸ்ட்லி உடச்சிருவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏதாவது ஷார்ப்பான டூல் வேணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பான இந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கிறேன்.
என்ன கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க.
நீங்கள் சின்னதாக ஒரு ஃப்ளாட் ஸ்க்ரூ டிரைவர் வச்சுருந்தாலுமே ஓகே தான்.
அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அந்த ஸ்க்ரூ டிரைவர் வச்சு லைட்டாக இந்த மேலே மெஷ்ஷு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே வச்சு நம்பி விடணும். இந்த மாதிரி நம்பி விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நமக்கு ஈஸியாக ஓப்பன் ஆகிடும். இதை மாதிரி நீங்கள் இந்த மெஷ்ஷை ஓப்பன் பண்ணும்போது ஸ்பீக்கருக்குமே எந்த டேமேஜுமே ஆகாது, இந்த மெஷ்ஷுக்குமே எந்த டேமேஜும் ஆகாது. ஈஸியாகவே வந்து இந்த மேலே இருக்க மெஷ்ஷை ஓப்பன் பண்ணிடலாம். இதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஃபுல்லாகவே ஸ்க்ரூஸ் கொடுத்துருப்பாங்க. நண்பர்களே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணனே ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்பீக்கர் சைடில் இருக்க, அதாவது இந்த ஊஃபரில் சைடில் வந்து ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். அந்த ரப்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்கி போய் டேமேஜ் ஆகிடுச்சு. நண்பர்களே, என்ன ஆயிடுச்சுன்னா ஃபைனலாக நம்மளால் இந்த ஸ்பீக்கரை ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்களா, அதை சொல்ல மாட்டோம். இந்த ஸ்பீக்கரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீஒர்க் பண்ண போகிறோம், அதாவது ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். ரீஸ்டோரேஷன் பண்ணி இந்த மேலே இருக்க பேப்பரை வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்க எல்லா ஸ்க்ரூவுமே கழட்டிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீக்கரை வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கலாம். செப்பரேட் பண்ணி எடுத்துட்டு நம்ம இது உள்ள போர்டு வந்து பவர் சப்ளை கொடுக்கும் போதும் ஆன் ஆகலை. அப்போது வந்து இந்த போர்டும் என்ன ப்ராப்ளம் அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிடலாம். செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி மேலே தான் டவுட்டாக இருந்தது. அதுக்காக பேட்டரியும் போர்டையும் இந்த கேஸ் உள்ளேருந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு நம்ம இந்த பேட்டரி நல்லா இருக்கா, செத்து போயிடுச்சா அப்படின்றத பார்க்கறதுக்காக இந்த பேட்டரியும், அதாவது இந்த ப்ளூடூத் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த போர்டையும் செப்பரேட் பண்ணிக்கலாம். செப்பரேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்டிமீட்டரில் டிசி சைடு வச்சுக்கணும். மல்டிமீட்டர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மல்டிமீட்டர் எப்படி யூஸ் பண்ணுறது, என்னென்ன ஃபியூச்சர்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேட்டரி உயிரோடு இருக்கா செத்து போச்சா அப்படின்றத பார்க்கறதுக்காக நம்மளோட மல்டிமீட்டரில் டிசி டுவெண்ட்டி வோல்ட்டில் செட் பண்ணிக்கிறோம். பொதுவாக பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா டிசி கரண்ட் தான். அதனால டிசி டுவெண்ட்டி வோல்ட்டில் செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியோட டெர்மினலில் இந்த மல்டிமீட்டரோட ப்ரோபை வச்சு பார்க்குறோம். பேட்டரியோட வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக குறையவே இல்லை. அதாவது four volt four point two வோல்ட்டுன்றது அப்படியே பேட்டரியில் கான்ஸ்டண்ட்டாக இருந்தது.
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்டரி நல்லா தான் இருக்குது. அதனால் இப்போது பேட்டரி சைடு எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. இப்போ நமக்கு ப்ராப்ளம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா போர்டு சைடு தான். நண்பர்களே, இப்போ இந்த போர்டை ரிப்பேர் பண்ணலாமா? இதுக்காக இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த போர்டில், அதாவது இன்புட் சார்ஜிங் போர்ட்டுக்கு வந்து ஃபைவ் வோல்ட்டு பவர் சப்ளை கொடுக்குறேன். ஃபைவ் வோல்ட்டு பவர் சப்ளை கொடுத்துட்டு நம்மளோட பேட்டரி டெர்மினல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பேட்டரி போடுற இடம், அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்றத செக் பண்ணுறேன். இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் டிசி டுவெண்ட்டி வோல்ட்டில் செட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மல்டிமீட்டரோட ப்ரோபை வந்து கரெக்டாக அந்த பேட்டரியோட பாயிண்டில் வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு four point one six volt அந்த மாதிரி வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். அதாவது சார்ஜிங்கும் வந்து நல்லா தான் நடக்குது. இப்போ நம்ம இந்த ஐசியோட இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ராக் பண்ணிட்டோம். ட்ராக் பண்ணி நம்ம இதில் ஏதாவது ரெசிஸ்டரு, கெப்பாசிட்டர் இது ஏதாவது ஷார்ட் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஷார்ட் பண்ணி பார்த்தோம். ஷார்ட் பண்ணும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த போர்டு ஆன் ஆகலை. ஃபைனலாக நமக்கு இந்த சுவிட்ச் மேலே ஒரு டவுட்டாக இருந்தது. அதனால சுவிட்சை வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பண்ணி பார்த்தோம் டியூசர் வச்சு. நண்பர்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தேகப்பட்ட மாதிரியே இந்த சுவிட்சு தான் ப்ராப்ளம். இந்த சுவிட்சை நம்ம டியூசர் வச்சு ஷார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டு ஃபைனலாக வந்து ஆன் ஆகுது. சரி ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கரை ரீஸ்டோரேஷன் பண்ணலாமா? அதாவது இந்த ஸ்பீக்கரில் இருக்க சைடில் அந்த ரப்பர் மாதிரி இருக்கும், அந்த ரப்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மக்கி போயிடுச்சு. இப்போ மக்கி போனதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம டியூசர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு எக்ஸஸாக அந்த மக்கி போனது எல்லாத்தையுமே தட்டிட்டு இதில் ஆல்ரெடி க்ளூ போட்டு ஒட்டியிருப்பாங்க, அந்த க்ளூலாவும் டியூசர் வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு மேலே புதுசாக வேறு ஒரு பேப்பர் வச்சு மாற்ற போகிறோம். அதாவது புது பேப்பர் இல்லை, நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டம்மியாக ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த இதுவே கழட்டி, அதாவது இந்த ரப்பரை கழட்டி நம்ம வந்து இந்த ஸ்பீக்கர் மேலே வச்சு அசம்பிள் பண்ண போகிறோம். அசம்பிள் பண்ணி நம்ம இந்த ஸ்பீக்கரை ரீஸ்டோரேஷனும் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டம்மியான ரப்பரை கழட்டி நம்ம இந்த ஸ்பீக்கர் மேலே வச்சு பார்க்குறோம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத. நண்பர்களே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த க்ளூ வச்சு இந்த ஸ்பீக்கரை ஒட்டி எடுத்துக்கிறேன். ஒட்டிட்ட உடனே நம்ம ஃபைனலாக இந்த ஸ்பீக்கர் எல்லாத்தையுமே ரீஸ்டோரேஷன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இந்த ஸ்பீக்கர்லாம் ரீஸ்டோரேஷன் பண்ணும்போது ரொம்பவே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து ஒட்டும் போது கரெக்டாக ஒட்டணும். இன்கேஸ் லூஸாக ஒட்டிட்டீங்க, அதில் ஏதாவது கேப் இருந்ததுன்னா ஸ்பீக்கரில் வந்து வைப்ரேஷன் நாய்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் இருக்க மாதிரி ஸ்விட்ச் இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா இதுலேருந்து இந்த சுவிட்சிலேருந்து ரெண்டு ஒயர் எடுத்துக்கிறேன். அதாவது வெளியில் எடுத்துகிட்டு அந்த ரெண்டு ஒயரையும் நம்ம ஷார்ட் பண்ணால், அதாவது வெளியிலேருந்தே ஷார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஷார்ட் பண்ணும்போது இந்த ஸ்பீக்கர் வந்து ஆன் ஆகும். இந்த மாதிரி தான் நம்ம இப்போ இந்த ஸ்பீக்கரை ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்பீக்கர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி, இது எல்லாத்தையுமே மெயினான இந்த மதர் போர்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்பீக்கரை ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நம்ம இது உள்ளே எப்படி காட்டணுமோ அதே மாதிரியே வச்சு அசம்பிள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதுக்காக பேட்டரி எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் சுவிட்சுக்காக ரெண்டு ஒயர் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஒயர்லுமே ஸ்லீவை லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இப்போ மேனுவலாக ஷார்ட் பண்ண போகிறேன். அதாவது ரெண்டு ஒயரையும் இணைச்சி விட போகிறேன். இந்த மாதிரி பண்ணுறது மூலயமா இது வந்து ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட்டாக மாறி இந்த சர்க்கியூட் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டெம்பரரி சொல்யூஷனாக பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் நல்லாவே ஆன் ஆகுது, டிஸ்பிளேவும் ஆன் ஆகுது. இப்போ ப்ளூடூத் மோடில் இருக்குது. நம்ம இதை ரிமூவ் பண்ணும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து ஆஃப் ஆகிடும்.
இப்போ நம்மளோட ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நல்லாவே ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம இதை எப்படி கட்டணுமோ அதே மாதிரியே வந்து கரெக்டாக உள்ளே வச்சு அசம்பிள் பண்ணிக்கலாம். இந்த போர்டை கரெக்டாக அந்த ஸ்லாட்டில் உள்ள அதாவது வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக வைங்க. ஏன் சொல்கிறேன்னா இதில் ரொம்பவே மைண்டான காம்பனண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க, அதாவது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அதனால் இந்த போர்டை நீங்கள் ஹார்டாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா காம்பனண்ட் இதில் இருக்க காம்பனண்ட்லாம் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடஞ்சி இந்த போர்டுமே வீணாக போக வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம உள்ளே வச்சு அசம்பிள் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த கேஸையுமே வந்து ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிக்கலாம். இதை லாக் பண்ணும்போது கரெக்டான பொசிஷனில் ஸ்பீக்கரை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒயர்லாம் ஏதாவது உள்ளே டேமேஜ் ஆகாத மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்பீக்கர் ஆன் பண்ணி பார்க்குறோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பீக்கர் நல்லாவே ஆன் ஆகுது. இப்போ இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரில்லு, அதாவது ஒரு மெஷ் மாதிரி கழட்டணும் பார்த்தீங்களா. இந்த மெஷ்ஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். பொதுவாக இந்த மாதிரியான மெஷ்ஷுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பெயிண்ட் அடிக்கிறது ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ப்ரஷ் வச்சு அடிக்கும் போது இதில் இருக்க ஓட்டை எல்லாமே வந்து பிளாக் ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பெயிண்ட் யூஸ் பண்ணும்போது இதில் இருக்க ஓட்டை எல்லாமே பிளாக் ஆகாத கரெக்டாக வந்து ப்ராப்பராக ஸ்ப்ரே ஆகி பெயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட். ஃபைனலாக நம்ம பெயிண்ட் பண்ண இந்த மெஷ்ஷையும் வந்து ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த மெஷ்ஷுக்குள்ளே ஒரு கிளாத்தை வச்சுட்டு நம்ம இந்த மெஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கரில் இதை மாதிரி வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. அட்டாச் பண்ண உடனே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணிங்கனாவே வந்து லாக் ஆகிடும் இந்த மெஷ்ஷு. இப்போ நம்ம ஃபைனலாக இந்த ஸ்பீக்கரை ஆன் பண்ணி பார்த்துட்டு இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றதையும் செக் பண்ணி பார்ப்போம். இந்த ஸ்பீக்கரை நம்மளோட மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம இதில் யூடியூப்பில் ஒரு சாங்கை வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
Keep my good times rolling. உங்களுக்கு சம்பாக்கி நீ எனக்கு ஒன்னா
ஃபைனலாக இந்த ஸ்பீக்கரை ரெஸ்டோரேஷன் பண்ணியாச்சு. இதோட சவுண்ட் குவாலிட்டியுமே கேட்டிருப்பீங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா எலக்ட்ரானிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.